கத்திருக்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா பெருமை உங்களை நாசமாக்கி விடும் அழிவுக்கு முன்னானது அகந்தை விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டு யோசியா தேவனுக்கு பயந்த ஒரு ராஜாவாயிருந்தான் அவன் தன் ராஜ்ய பாரத்தின் எட்டாம் வருஷத்தில் தான் இன்னும் இளைஞனாயிருக்கையில் தன் தகப்பனாகிய தாவிதின் தேவனை தேட ஆரம்பித்து பனிரெண்டாம் வருஷத்தில் மேடைகள்... சுருபகங்கள்... வார்க்கப்பட்ட விக்கிரகங்கள் ஆகியவை அற்று போகும்படி யூதாவையும் எருசிலேமையும் சுத்திகரிக்க தொடங்கினான் ரெண்டு நாளாகவும் முப்பத்தி நான்கு மூன்று தேவனை பிரியப்படுத்தும்படி அவன் இன்னும் அநேக காரியங்களை செய்தான் அவன் புரஜாதியாரின் பலிபீடங்களையும் விக்கிரகங்களையும் அகற்றி அவைகளை தகர்த்து போட்டான் அவன் தேவனுடைய ஆலயத்தை பழுது பார்த்து ஊழியரை தேவனுக்கென்று தேவனுக்கு அடுத்த காரியங்களில் உற்சாகப்படுத்தினான் மேலும் அவன் ஆசரித்த பஸ்கா பண்டிகை இணையற்றதாயிருந்தது ரெண்டு நாளாகமும் முப்பத்தி ஐந்து பதினெட்டு யோசியாவை குறித்து சொல்வதற்கு இன்னும் அநேக நல்ல காரியங்கள் உள்ளன உண்மையில் யோசியா பிறப்பதற்கு வெகு காலத்துக்கு முன்னரே தேவ மகிமைக்கென்று அவன் செய்ய போகும் பெரிய காரியங்களை குறித்து தேவனுடைய தீர்க்கதரிசி ஒருவன் தீர்க்கதரிசனம் உரைத்தான் இருப்பினும் அத்தகைய பரிசுத்தவான்கள் ராஜா பெருமை ஆனான் எகிப்து பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணும்படி போனபோது யோசியா அவனுக்கு விரோதமாய் யுத்தம் செய்ய புறப்பட்டான் நேகோ நான் தீவிரிக்க வேண்டுமென்று தேவன் சொன்னார் தேவன் என்னோடு இருக்கிறார் அவர் உம்மை அழிக்காதபடிக்கு அவருக்கு எதிரிடை செய்வதை விட்டுவிடு என்று யோசியாவுக்கு சொல்லி அனுப்பினான் ரெண்டு நாளாகமும் முப்பத்தி ஐந்து இருபத்தி ஒன்று நாம் யுத்தம் பண்ணி சண்டையிடும் போது நாம் மெய்யாக செய்து கொண்டிருக்கிற காரியம் என்னவெனில் நாம் தேவனோடு யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறோம் தேவனுடைய வழிநடத்தலின்படியே தான் யுத்தத்திற்கு செல்வதாக எகிப்தின் ராஜா தெளிவாக கூறிய போதிலும் யோசியாவின் பெருமையும் அகங்காரமுமான ஆவியை அடுத்து தடுத்து நிறுத்துவதாய் இருக்கவில்லை அவன் தான் எவ்வளவு பெரியவன் என்பதை நேகோவுக்கு காண்பிக்க போவதாக கற்பனை செய்து கொண்டான் வில் வீரன் யோசியா ராஜாவின் மேல் அம்பு எய்தார்கள் அப்பொழுது அவன் ஊழியக்காரர் அவனை எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள் அவன் மரணம் அடைந்தான் வசனம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நாம் நம்முடைய முழு இருதயத்தோடும் நம்முடைய தேவனிடமாக திரும்பி பெருமை என்று அழைக்கப்படும் அந்த அசுத்த ஆவி நம்முடைய ஜீவியத்தில் மறைந்திருக்கிறதா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமாக நம்மில் அநேக நற்பண்புகள் இருப்பினும் நம்முடைய ஜீவியத்தில் பெருமை பிரவேசிக்க நாம் இடமளிப்போமாயின் நம்மிடத்தில் எவ்வித திவ்ய சுவாபமும் இல்லாதவர்கள் போல நாம் நம்முடைய ஜீவியத்தை அவமானத்தில் முடிக்கக்கூடும் என்பது நம்மை அச்சுறுத்துவதாக இருப்பினும் அதுவே உண்மை ஆமீன்